ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் அகனிக்கறி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் அரை கிலோ பீஃப் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஆனால் க அஞ்சு பச்சை மிளகா வந்து எனக்கு சின்ன பிள்ளைங்கனால நான் அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். பெரியவங்களுக்கு எப்படியும் ஒரு எட்டு ஒம்பது போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் எனக்கு சின்ன பிள்ளைங்க உரப்பு அதிகமாக எடுத்துக்க வேணாமேன்ட்டு நான் அஞ்சு பச்சை மிளகா தான் சேர்க்குறேன். ஏன்னா தாளிப்புலையும் ரெண்டு பச்சை மிளகா சேர்க்க வேண்டியிருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தான் நாங்கள் வந்து இடியப்ப பிரியாணி அப்புறம் வெள்ளை பிரியாணிலாம் செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது மட்டனில் செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு பீஃப் தான் பிடிக்கும். அதனால் நான் உங்களுக்கு பீஃபில் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் மட்டன் விரும்புகிறவங்க மட்டன்லேயே செஞ்சுக்கோங்க. இப்போது தாளிப்புக்கு தேவையான பொருள் பார்த்தலாம். ஏலக்காய், கருவாப்பட்டை, கிராம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் தயிர், ரம்ப இலையும் கருவேப்பிலையும். ரம்ப இலை உங்கள் யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரில. ஆனால் இந்த கறிக்கு ரம்ப இலை தான் ரொம்ப ஸ்பெஷல். இல்லாட்டா நீங்கள் கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும். ரம்ப இலை செடி இப்படி தாங்க இருக்கும். சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும் இந்த இலை. எங்கள் ஊர்லெல்லாம் நல்லா கிடைக்கும். எங்கள் ஊர் வந்து Kayalpattinam. அது ரொம்பவே கடைகள்லேயும் கிடைக்கும். கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப மணமாக இருக்கும் பிரியாணிலலாம் போட்டால். இப்போது நான் குக்கர் எடுத்துக்கிட்டேன். ஆயில் இதுக்கு நிறைய தேவைப்படும். அதனால் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் ஏலக்காய், பட்டை, கிராம்பை சேர்த்துக்கலாம். அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் ஆனியன் சேர்க்குறேன்டா சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. நான் ஆனியன் சேர்க்கலை. சில பேர் இதில் சேர்ப்பாங்க, சேர்க்கவும் மாட்டாங்க. அதனால் நான் இதில் சேர்க்கலை. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே நம்ம கறியில் ஊற வச்சுருக்கோம். இது தாளிப்புக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு தயிர் எல்லாமே சேர்த்துக்கிறோம். தயிர் போ ஊற்றியாச்சு. அடுத்து ரெண்டு பச்சை மிளகாவும் தாளிப்பில் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ரம்ப இலை, கருவேப்பிலை. இதில் பச்சை வடை போகிற வரைக்கும் நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கும். மசா இந்த பேச்சுலர்ஸ்லாம் இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஏண்டா எவ்வளோ கா மசாலா போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதனால் ஈஸியாக அவங்க செய்யலாம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து டூரு அந்த மாதிரி பிக்னிக்லாம் போனாண்டா நாங்கள் இதை தான் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ரைஸ் குக்கரை கொண்டு போய் சோறு மட்டும் வச்சுக்கிடுவோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கலருக்கு நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் விரும்புனா சேருங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கலர் வந்து மஞ்சளாக இருக்கும், இல்லாட்டா வெள்ளையாக இருக்கும். அதுக்காக லைட்டாக நான் மஞ்சத்தூளை சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், அது எல்லோ கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த கறியை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். மட்டன் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு என்னவோ தெரில, எனக்கு பீஃப் தான் பிடிக்கும். நீங்கள் மட்டனில் செய்ய விரும்புகிறவங்க இதே இதே ஃபாலோ பண்ணி அப்படியே செய்யுங்க, ஓகேங்களா? ரம்ப இலை இல்லைனாலும் பரவாயில்ல, கருவேப்பிலை போட்டு செய்யுங்க. ஆனால் ரம்ப இலை ரொம்ப மணமாக இருக்கும். ஆமாம், அந்த இலை பேர் ரம்பை. எங்கள் ஊர் மளிகை கடையிலலாம் கிடைக்கும். பிரியாணிக்கு, நெய் சோறுக்கு எல்லாத்துக்குமே அந்த இலையை சேர்ப்போம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஓகேவா? அது எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்ததும் ஒரு டென் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடணும். அதுக்கடையில் நாம் அது வெந்துட்டு இருக்கட்டும். நாம் தேங்காய், பாதாம், அப்புறம் முந்திரி இதை எல்லாத்தையும் நாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கையும் ரெண்டாக தோல் சீவி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
பாதம் முந்திரி பருப்புலாம் போட்டால் அரைச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், இல்லாட்டி நீங்கள் வந்து முந்திரி பருப்பு பாதம் போடாமல் தேங்காவோட கசகசாவை கொஞ்சம் ஊற வச்சு அதை அரைச்சும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் பாதம் தான் தேங்காவோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அஞ்சு விசிலும் ஒரு டென் மினிட்ஸும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நான் எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் விட்டு அழகாக நிற்கிது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, பாருங்கள் ரொம்ப அழகாக வந்திருக்குது. தேங்காய் விட வேணாம், இப்படியே சாப்பிட்னாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் தேங்காய் விட்டால் கொஞ்சம் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த டைமில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். ஒரு விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே போட்டுதான் அது ரொம்ப இதாயிரும்ல, அதனால தான் கறி வெந்ததுக்கப்புறம் ஒரு விசில் போட்டு அதோட எடுத்துக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்றது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் கறி மீன் எதுனாலுமே ஏதாச்சும் ஒன்று அது காய்கறி அதுக்குள்ளே கிடக்கும். ஆமாம், ஒரு விசில் போட்டு இறக்கி ஆஃப் பண்ணிடலாம். கோழிக்கறினா முருங்கைக்காய் சேர்ப்போம், பீஃபு மட்டன் அதுக்கெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்போம், வாழைக்காய் சேர்ப்போம். பாருங்கள், இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். ஏர் பண்ணதும் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, நல்ல மணமாக இருக்குது. நான் இதில் வந்து அஞ்சு பழ பச்சை மிளகா தான் சேர்த்தேன். பெரியவங்களுக்கு எப்படியும் ஒரு எட்டு ஒம்பது பச்சை மிளகா தேவைப்படும், ஏன்னா காரம் அவங்க விரும்புவாங்கள்ல. எனக்கு இது நார்மலாக கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் நட்ஸ் போட்டு அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விட வேணாம், லைட்டாக கொதி வந்தாலே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வர வரைக்கும் வச்சு எடுத்துடலாம்.
நான் வந்து கொஞ்சம் கூட தான் தேங்காய் விடுவேன், ஏன்னா எனக்கு கிரேவி வேணும்ன்ட்டு. கொஞ்சமாக தேங்காய் விட்டாலும் ஓகே தான். அது கொஞ்சமாக தேங்காய் விட்டால் நல்லா எண்ணெய் விட்டு மேலே நிற்கும். நான் கொஞ்சம் கூட விட்றதுனால அது கட்டியாக இருக்கும். ஆனால் எனக்கு கிரேவி தான் மெயினாக தேவைப்படும். அதனால் நான் அதிகமாக தான் தேங்காய் விடுவேன். பாருங்கள், சூப்பராக எங்கள் ஊர் ஸ்பெஷல் அகனிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதில் தான் இடியப்ப பிரியாணி, வெள்ளை பிரியாணிலாம் செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பிரியாணி செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் இதில் எப்படி பிரியாணி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டு காட்டுறேன். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. மஞ்சள் சேர்க்கலைன்னா வெள்ளை கலராக இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் கலருக்காக லைட்டாக மஞ்சள் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு இந்த காரம் ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தில் அகனிக்கறியை வச்சு சாப்பிடலாம். உண்மையிலேயே பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என் சின்ன சன், லாஸ்ட்டு சன் வந்து அந்த உருளைக்கிழங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாம்மா, ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னான். வாங்க சாப்பிட வாங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like and subscribe. Thanks for வாட்சிங்.